சொல்வேந்தர் அவர்கள் நம்முடைய காதுகளிலே சொல்லோவியமாக தீட்டி காட்ட இருக்கின்ற தேவலீலைகளை அவர்கள் எந்தெந்த கோணங்களிலே தீட்டி காட்ட இருக்கிறார்களோ தெரியாது. கோணங்கள் கோணங்களாக தீட்டி காட்டுவார்கள். அதை நானும் கேட்பதற்கு மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன். நம்முடைய தேவர்களை யாரும் மதிப்பு போட்டு எண்ண முடியாது. மனிதர்களை எண்ண முடியும், அது எண்ணி இருக்கிறார்கள். அறுபத்தெட்டு கோடி மக்கள் ஜனத்தொகை. அது எண்ணும் போது கூட சில வீட்டுகளில் சரியா கணக்கெடுக்கல. ஒரு ஜனத்தொகை அதிகாரி போனார், அப்பதான் கீரை வேணுமான்னு ஒருத்தி கேட்டுக்கிட்டு இருந்தா. உடனே இவர் வெளியே வந்தவர் என் மனைவியை கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி உள்ள போனவர் கீரை வேண்டாம் அப்படின்னாரு. உடனே அரப்புத்தூள் வந்தது. இரு என் மனைவியை கேட்டு சொல்றேன்ட்டு வந்தாரு, வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னாரு. அப்பதான் இவர் ஜனத்தொகை கணக்கெடுக்க போனாரு. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்னாரு. என் மனைவியை கேட்டு சொல்றேன் அப்படின்னாரு. அது மாதிரி அநேக வீடுகள் எடுத்துக்க மாட்டான். அப்படி அறுபத்தெட்டு கோடி. இந்த தேவர்களுடைய கணக்கை எடுத்து பார்த்தா யாராலையும் எடுக்க முடியாது. ஒரு கணக்கு சொன்னா ஒருத்தன் சொன்னா உன் தலையில இருக்கிற முடி கணக்கு தெரியுமாண்ணா? தெரியாதேண்ணா, நான் சொல்றேன்டாண்ணா. மூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு நீ வேணா எண்ணி பாடுற அப்படின்னா எவன் எண்ணி பார்க்க முடியும்? அது மாதிரி தேவர்களுடைய கணக்கை அப்படி ஒரு கணக்கு சொல்லலாம், யாரும் எண்ணி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப இந்த தேவர்கள்ல முதன்மை கடவுள்னு இப்ப ஒருத்தர் இருக்கார், பிள்ளையார். அவர் யாருக்கு பிறந்த பிள்ளை? பரமசிவனுக்கும் பார்வதிக்கும். அவர் பிறந்தாரா? அது வேற. பிறந்தார், உண்டாக்கப்பட்டார், கதை ஏராளம். அழுக்க திரட்டி வச்சு பார்வதி அம்மா குளிக்க போனார்கள், அது காவலுக்கு இருந்தது. பரமசிவன் வேகமா வந்து பார்க்க வந்தாரு. எதை பார்க்க வந்தாருன்னு தெரியல, வெட்டி விட்டார். அப்புறம் யானை தலையை கொண்டாந்து தருகிறார்னு ஒரு கதை. அதுக்கப்புறம் ஒரு யானையும் யானையும் புணர்ந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த உடனே இந்த உமாதேவிக்கு ஒரு எண்ணம் வந்தது. அவள் உடனே பெண் யானையாக மாறினார். இது தேவாரத்துல பிடியதன் உரு உமை கொல. அப்புறம் சிவபெருமான் களிராக வடிவெடுத்தார். அப்புறம் கடி கணபதி வர அருளினார். உடனே குழந்தை பிறந்துருச்சு. அது பிள்ளையார் உருவத்துல பிறந்தது. இப்படி கதைகளை பாத்தீங்கன்னா ஏராளம் அந்த பிள்ளையாரை பத்திய. ஆனா உண்மை என்ன? இதான பகுத்தறிவாதி பார்க்கணும். இந்த பிள்ளையாரே நம்ம நாட்டு கடவுள் அல்ல. இப்ப சங்க இலக்கியங்கள்லயோ அல்லது பழைய நம்முடைய இலக்கியங்கள்லயோ பிள்ளையாரை பத்தி கிடையாது. இந்த பிள்ளையார் எப்படி வந்தது என்று சொன்னால், அறுநூற்றி இருபத்தி ரெண்டுல ஆயிரத்தி கிறிஸ்து பிறந்த அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இப்ப பாருங்களேன். அப்பொழுது இரண்டாவது புலிகேசி என்பவன் பம்பாய், அப்ப வந்து வாதாபின்னு பேரு அந்த தலைநகரத்துக்கு பேரு, அங்கே ஆண்டு கொண்டிருந்தார். அவனுக்கும் இங்கே இருந்த சோழ மன்னனுக்கும் சண்டை வந்தது. பரஞ்சோதி முனிவன் என்ற தளபதியை அனுப்பினார். இவன் போய் அந்த புலிகேசியை வென்று அங்க இருக்கிற பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தான். அப்படி எடுத்துக்கொண்டு வந்த பொருள்கள்ல விரோதமான பொருள் பிள்ளையார். அங்க இருந்திருக்கிற வணக்கம் இங்க கிடையாது. இத அவனுக்கு அந்த பரஞ்சோதி முனிவனுக்கு சிறுத்தொண்ட நாயனார்னு பேர் பெரிய புராணத்துல. ஒரு ஆசை, இந்த வினோதமான உருவத்தை நம்ம மக்கள் வணங்கிறான்ல, எத்தனையோ வணங்குறான், அதோட இதையும் வணங்கட்டுவேன்னு சொல்லி திருச்செங்கோட்டான்குடின்னு தஞ்சை மாவட்டத்துல இருக்கு, அங்க கொண்டாந்து இந்த பிள்ளையார் வச்சான். அதான் முதல் கோயில் பிள்ளையாருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிள்ளையார் வணக்கம் தமிழ்நாடு முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்காக என்ன செய்யலாம் என்று யோசித்தான். அவன் தளபதி அல்லவா அரசனுக்கு. நான்கு வீதிகள் சந்திக்கிற இடம், ஆற்றங்கரையிலே அரச மரத்தி அடியில இருக்கிற இடம், கோயில்கள்ல முன்பகுதி இடம், இங்கெல்லாம் வைக்கலாம் என்று வைத்தான். அப்படித்தான் பிள்ளையார் உருவமே பிள்ளையார் வணக்கமே வந்து சேர்ந்தது. இதுதான் உண்மை. அப்படித்தான் எல்லா கடவுளும் தோண்டி இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு சைனா பஜார்ல பூக்கடைன்னு ஒரு தெரு இருக்குது. பூக்கடை விற்க பூ விற்கிறது. அந்த பூக்கடை இருக்கிற இடத்துல ஒருத்தனுக்கு நாலு மணிக்கு அர்ஜென்ட் கேஸ் வந்துருச்சு. நாலு மணிக்கு எந்திரிச்சா காப்பியை குடிச்சா சங்கடம் வந்துருச்சு. ரொம்ப தொலை போக வேண்டியிருந்தது. நம்ம கக்கூஸ் வசதியே இல்லையே நம்ம ஊர்ல எல்லாம். அதனால அங்கேயே இருந்து தொலைச்சிட்டான். பூக்கடைக்காரன் பார்த்தான், என்னடா நம்ம பூ விற்கிற இடத்துல இந்த சனியனை இருக்குன்ட்டு கொஞ்சம் அவன் கையில என்ன கிடைக்கும், உதிரி பூவை கொஞ்சம் அள்ளி போட்டான். இத பூ வாங்க வந்த ஒரு ஆள் பார்த்தான், ஓஹோ இந்த இடத்துல நம்ம பூ போடணும் போல இருக்குன்னு அவனும் கொஞ்சம் பூவை போட்டான். ஒரு அஞ்சரை மணி அளவுல அரை அடி உயரத்துக்கு வந்துருச்சு அது பூ. இதை வெளிநாட்டுக்காரன் எல்லாம் வந்து பார்த்துட்டு இது ஒரு சாமி போல இருக்குன்னு அவனும் பூவை போட்டான். ஒரு அடி உயரத்துக்கு வந்துருச்சு. அங்க போறவன் வர்றவெல்லாம் பார்த்துட்டு என்ன செய்துட்டான், இது ஒரு புது சாமி இன்னைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லி சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டான். எட்டு மணிக்கு பார்த்தா ஏராள கூட்டம், தட்டுல பழம் கற்பூரம் எல்லாம் நடக்குது. என்ன சாமின்னு ஒருத்தன் கேட்டான், இதான் மலைச்சாமின்னா. அத இப்படிதான் கடவுளே வந்தது. நீங்க ஒண்ணும் இல்ல பாருங்க, ஷராப் கடை வீதியில எனக்கு தெரிஞ்சு இப்ப ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணும் கிடையாது. அங்க ஒரு கடவுள் முளைச்சிருக்காரு நடு ரோட்ல. ஒவ்வொரு இடத்துலயும் ஒன்ன கொண்டாந்து புடிச்சு வச்சு ஒரு கட்டடத்தை கட்டிவிட்டானா அதுக்கு இந்த சர்க்காருக்கு அதிகாரம் கிடையாது இடிக்கிறதுக்கு. அதான் முக்கியம். சர்க்காருக்கு வந்து மத்ததெல்லாம் இடிக்கலாம், ஆனா இந்த கோயிலை இடிக்கலாம்ல, அதிகாரம் கிடையாது. கட்டிவிட்டானா போச்சு, ராத்திரி கட்டிவிட்டா தெரிந்து போச்சு, அப்புறம் இடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருக்கிறது. இப்படித்தான் புதுசு புதுசா கடவுள் தோன்றி இருக்கிறார்கள். சரி, கடவுள் இருந்துட்டு போட்டோம். இந்த கடவுள் எதற்காக? நாம் வணங்குகிற கடவுள் நமக்கு என்னத்தை கற்பிக்கணும்? ஒழுக்கம், நாணயம், நேர்மை, இந்த மூன்றையும் கற்பிக்கணும். அதற்கு பதிலா என்ன கற்பிக்கிறது? இப்ப இந்த சிவபெருமானே தேவையாங்கிற. இப்ப ஒரு மனைவி தானே சட்டம், ரெண்டாவது மனைவி கட்டக்கூடாதுல்ல. அவர் பாருங்க தலையில ஒண்ணு பாகத்துல ஒண்ணு வச்சிருக்காரு. இவனுக்கு ஒரு ஆசை வராதா, சிவபெருமான வணங்குறவன் என்னடா அவரே ரெண்டு வச்சிருக்கிறாரு, நம்ம இன்னொன்னு பாத்துக்கலாமா அப்படின்னு ஆரம்பிச்சா. சரி, திருமாலை எடுங்க, அவரு இரண்டு மூன்று போதாதுன்னு பிருந்தாவனத்துல இருக்கிறதையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. மனுஷனுக்கு நாணயம் ஒழுக்கம் எங்க இருந்து வரும்? ஆகவே நமக்கு கடவுள்கள் தேவை என்று சொன்னால் அந்த கடவுள்களிடத்துல ஒழுக்கம், நாணயம், நேர்மை இந்த மூன்று இருக்கணும். அதை பார்த்து நாமும் அந்தபடி நடக்க வேண்டும் என்பதாக இருக்கணும். அப்படி இல்லை.